Hi friends, welcome to Ready Study YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தெரியிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சமச்சீர் கல்வி ஆறாம் வகுப்பு கணக்கு பாடத்துலேருந்து முக்கியமான நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது நான் ஏற்கனவே போட்ட வீடியோவோட தொடர்ச்சி தான். ஃபஸ்ட்டு கொடுக்கப்பட்ட வடிவத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை நீக்குதலின் அல்லது சேர்த்தலின் தாக்கம். அதாவது ஒரு கொடுக்கப்பட்ட வடிவத்திலேருந்து ஒரு குறிப்பிட்ட சேர்த்துக்கு அப்புறமும் நீக்கிறதுக்கு அப்புறமும் ஏற்படும் மாற்றத்தை பற்றி பார்க்கலாம். 8 சென்டிமீட்டர் அகலமும் 12 சென்டிமீட்டர் நீளமும் கொண்ட ஒரு செவ்வகத்தை கருதுக. இதில் நீளம் L equal to 12 centimetre, அகலம் B equal to 8 centimetre. இப்போ பரப்பளவு ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போம். பரப்பளவுக்கான formula A equal to L into B சதுர அலகுகள். இப்போ L வந்து 12, B வந்து 8, 12 இன்ட்டு 8 போட்டால் 96 சதுர சென்டிமீட்டர். இதோட பரப்பளவு வந்து 96 சதுர சென்டிமீட்டர். அடுத்தது சுற்றளவு. சுற்றளவுக்கான formula P equal to 2L plus B சதுர அலகுகள், 2 இன்ட்டு L plus B சதுர அலகுகள். 2 இன்ட்டு L வந்து 12, B வந்து 8, 12 ப்ளஸ் 8 வந்து 20. அப்போ 2 இன்ட்டு 20 ஈக்குவல் டு 40 சென்டிமீட்டர். சுற்றளவு வந்து 40 சென்டிமீட்டர். இப்போ இது வந்து பரப்பளவையும் சுற்றளவும் பார்த்தோம். இப்போ பின்னர் சுழலில் செவ்வகத்தின் சுற்றளவு மற்றும் பரப்பளவை ஒட்டி ஏற்படும் மாற்றங்களை காணலாம். சுழல் 1, செவ்வகத்தின் ஒரு மூலையில் 3 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள ஒரு சதுரம் வெட்டப்பட்டால் அதன் பரப்பளவு என்னன்னு பார்ப்போம். பரப்பளவு A equal to L into B minus S into S சதுர அலகுகள். இப்போ ஒரு சதுரம் அதில் ஒரு பகுதி வெட்டி எடுக்கப்படுது. இப்போ அதை வந்து இந்த பரப்பளவுலேருந்து அதை கழிக்கணும். L into B வந்து L வந்து 12, B வந்து 8 மைனஸ் 3 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுரம் தான் நம்ம வெட்டி எடுக்கிறோம். அப்போ 3 இன்ட்டு 3, 12 இன்ட்டு 8 வந்து 96, 3 இன்ட்டு 3 வந்து 9. 96ல் 9 போயிடுச்சுன்னா 87 சதுர சென்டிமீட்டர். அப்போ பரப்பளவு வந்து கம்மியாகிடுது. ஓகேங்களா? 96லேருந்து 87 சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு குறைஞ்சிருது. 3 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுரம் வெட்டப்பட்டால் அதோட பரப்பளவு வந்து குறைஞ்சிருக்குது.
ஓகேங்க, இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு அதோட புரியும். அடுத்தது சுற்றளவு கண்டுபிடிக்கணும். அது வெட்டினதுக்கு அப்புறம் அதோட சுற்றளவு எவ்வளோதுன்னு பார்க்கணும். சுற்றளவு பி ஈக்குவல் டு, அதாவது ஒழுங்கற்ற வடிவத்தோட சுற்றளவு கண்டுபிடிக்கிறது மற்ற இதோட அளவை கூட்டினா அது சுற்றளவு கண்டுபிடிக்கலாம். இப்போ பி ஈக்குவல் டு மொத்த எல்லைகள் அலகுகள். அப்போ இதில் என்னென்ன இருக்குது? 8 + 12 + 5 + 3 + 3 + 9 இதெல்லாம் கூட்டினா நம்மளுக்கு கிடைக்கிறது 40 சென்டிமீட்டர். ஏற்கனவே நம்ம போட்ட சுற்றளவும் 40 சென்டிமீட்டர். அப்போ சுற்றளவில் மாற்றம் இல்லை, பரப்பளவு மட்டும் குறையுது. ஓகேங்களா? அடுத்தது சூழல் 2. 3 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள ஒரு சதுரம் செவ்வகத்தோடு இணைக்கப்படுகிறது எனில் அதன் பரப்பளவு என்னன்னு பார்க்கணும். முதல்ல 3 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுரத்தை வந்து வெட்டி எடுத்தோம். இப்போ வந்து 3 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுரத்தை வந்து செவ்வகத்தோடு சேர்க்குறோம். அப்போ பரப்பளவு A equal to L into B plus S into S சதுர அலகுகள். 12 இன்ட்டு 8 ப்ளஸ் 3 இன்ட்டு 3. 12 இன்ட்டு 8 வந்து 96, 3 இன்ட்டு 3 வந்து 9. அப்போ 96 ப்ளஸ் 9 ஈக்குவல் டு 105 சதுர சென்டிமீட்டர். இப்போ ஏற்கனவே இருந்த பரப்பளவோட இதில் 3 சென்டிமீட்டர் பக்கத்தில் உள்ள சதுரத்தை சேர்த்தோம்னா அதோட பரப்பளவு கூடுது. ஓகேங்களா? அடுத்து சுற்றளவு கண்டுபிடிக்கும். சுற்றளவு கண்டுபிடிக்கிறது ஒழுங்கற்ற வடிவத்தில் சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கு அதோட எல்லா எல்லையோட மதிப்பையும் அளவோடையும் கூட்டினா அதோட சுற்றளவு தெரிஞ்சுக்கலாம். இப்போ 8 + 12 + 11 + 3 + 3 + 9 ஈக்குவல் டு 46 சென்டிமீட்டர். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு இரண்டுமே அதிகரிக்கும். அதாவது 3 சென்டிமீட்டர் பக்கத்தில் உள்ள சதுரம் செவ்வகத்தோடு இணைக்கப்படும் போது அதோட சுற்றளவும் மாறுது, அதோட பரப்பளவும் மாறுது. அந்த படத்தை பார்த்தா அதோட உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அடுத்தது எடுத்துக்காட்டு. அடுத்த எடுத்துக்காட்டு பார்ப்போம். 15 சென்டிமீட்டர் பக்க அளவுடைய 4 சதுர தரை விரிப்புகள் இணைக்கப்பட்டு ஒரு செவ்வக விரிப்போ அல்லது ஒரு சதுர விரிப்போ உருவாக்கலாம் எனில் எந்த தரை விரிப்பு அதிகமான பரப்பளவு மற்றும் நீண்ட சுற்றளவு பெற்றிருக்கும்? இப்போ செவ்வகத்தின் சுற்றளவு P equal to 2 into LB சதுர அலகுகள். இதில் வந்து 2 இன்ட்டு 60.
இப்போ செவ்வகத்தின் சுற்றளவு P equal to 2 into LB சதுர அலகு. இதில் எல் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். 15 சென்டிமீட்டர் பக்கம் உள்ள 4 இதை ஒன்றா இணைச்சோம்னா அதோட உயரம் வந்து 15 சென்டிமீட்டராகவும் பி வந்து 15 சென்டிமீட்டராகவும் எல் வந்து 60 சென்டிமீட்டராகவும் இருக்கும். அதாவது 4 15 15 கூட்டினா நம்மளுக்கு கிடைக்கிறது 60. அப்போ 2 இன்ட்டு 60 ப்ளஸ் 15, 60 15 கூட்டினா 75. இப்போ 2 இன்ட்டு 2 இன்ட்டு 75 150 சென்டிமீட்டர். ஓகேங்களா? செவ்வகத்தின் சுற்றளவு இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும். அடுத்தது செவ்வகத்தின் பரப்பளவு A equal to L into B சதுரங்கள். இதில் எல் வந்து 60, பி வந்து 15. 60 இன்ட்டு 15 போட்டால் 900 சதுர சென்டிமீட்டர். அப்போ செவ்வகத்தின் பரப்பளவு வந்து 900 சதுர சென்டிமீட்டர். இப்போ அதை வந்து 4 இதை வந்து ஒன்றாக்கி சதுரமாக மாற்றினா அதோட சுற்றளவு என்னன்னு பார்ப்போம். சதுரத்தின் சுற்றளவுக்கான formula P equal to 4 into S அலகுகள். இதில் 4 இன்ட்டு எஸ் வந்து 30 சென்டிமீட்டர், அதாவது 2 15 இருக்குது, ரெண்டுத்தையும் கூட்டினா நம்மளுக்கு கிடைக்கிறது 30. இந்த அளவும் 30, இதுவும் 30. அப்போ 4 இன்ட்டு 30 போட்டால் 120 சென்டிமீட்டர். இப்போ சதுரத்தின் சுற்றளவு வந்து 120 சென்டிமீட்டர். அடுத்தது சதுரத்தின் பரப்பளவு A equal to S into S சதுர அலகுகள். அப்போ எஸ் இன்ட்டு எஸ்னால் 30 இன்ட்டு 30 போட்டால் 900 சதுர சென்டிமீட்டர். அப்போ வந்து பரப்பளவில் வந்து எந்த மாற்றமும் இல்லை, ஆனால் செவ்வக வடிவ தரை விரிப்பு அதிக சுற்றளவை பெற்றுள்ளது. பரப்பளவு ரெண்டுத்துக்கும் ஒன்றா தான், அதாவது செவ்வகத்தின் பரப்பளவும் ஒன்றா தான் இருக்குது, சதுரமாக மாற்றினா அதோட பரப்பளவும் ஒன்றா தான் இருக்குது. ஆனால் சுற்றளவு வந்து செவ்வகத்தின் சுற்றளவு வந்து 150 சென்டிமீட்டர், சதுரத்தின் சுற்றளவு வந்து 120 சென்டிமீட்டர். அப்போ வந்து செவ்வகத்தின் சுற்றளவு அதிக மதிப்பை பெற்றிருக்கு. ஓகேங்களா? தெரிந்து கொள்ளும். ஒரே சுற்றளவு கொண்ட வடிவங்கள் வெவ்வேறு பரப்பளவுகளை பெற்றிருக்கலாம். ஒரே பரப்பளவு கொண்ட வடிவங்கள் வெவ்வேறு சுற்றளவுகளை பெற்றிருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஆறாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் அந்த முக்கியமான நோட்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தெரியுற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you for வாட்சிங் video ready study YouTube channel.